அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வழிபாடு நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கவிருக்கும் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பங்கஜவல்லி தாயார் உடனாகிய ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தின் சுவாரஸ்யமான வரலாறு மற்றும் ஆச்சரியங்கள் பற்றிய முழு தகவல்களை அறிய காணொளியை முழுமையாக காணுங்கள்.
தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருக்கோவில். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருக்கோவில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாகவும் பின்னர் விஜயநகர மன்னர்களால் புனரமைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவ்வாலயம் குடமுருட்டியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. துவாபர யுகத்தில் வாழ்ந்த திருமழிசை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது மற்றும் சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயினும் ஆழ்வார்களால் உருவாக்கப்பட்ட திவ்ய பிரபந்தங்கள் மறைந்து மீண்டும் நாதமுனிகள் மூலம் திவ்ய பிரபந்தங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போது விடுபட்ட திவ்ய தேசமாக இத்தலம் விளங்குகின்றது. மூன்று நிலை கொண்ட ஆலயத்தின் ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே செல்லும் பொழுது கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றை தரிசிக்கலாம். அதன் அருகில் மூலஸ்தானத்தை நோக்கியபடி ஸ்ரீ கருடாழ்வார் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அதன் அருகில் அமைந்துள்ள இரண்டாம் நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே செல்லும் பொழுது நேரே பல தூண்களுடன் மூலஸ்தான மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து ஆலயத்தின் பிரகாரத்தில் வலம் வரும் பொழுது ஸ்ரீ பங்கஜவல்லி தாயாருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு தாயார் மேல் இரு கைகளில் தாமரை மலருடனும் கீழ் இரு கைகளில் அபயவரத ஹஸ்தராக காட்சியளிக்கின்றார். ஆலயத்தின் பின் பிரகாரத்தில் வேப்ப மரத்துடன் இணைந்த அரச மரத்தின் கீழ் நாகர் சன்னதி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து பிரகாரத்தை வலம் வரும் பொழுது வடக்கு பிரகாரத்தில் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஆண்டாள் நாச்சியார் கையில் கிளிசண்டு ஏந்தியபடி பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார்.
சீனிவாச பெருமாள் கோயிலில் பின்னாடி அரச மரம் இருக்குது, வேப்ப மரமும் இருக்குது. அதில் நாகர் இருக்கார். அந்த நாகர் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்த இல்லாதவங்களுக்கெல்லாம் ஏழு வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணுனா பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக குழந்த இருக்குது, கண்டிப்பாக கல்யாணமும் நடக்குது. நான் வந்து வேலைக்கு வந்து பத்து வருஷத்தில் இது நிறையா பேருக்கு கல்யாணம் நடந்திருக்கு, குழந்தையும் இருக்குது.
மேலும் இவ்வாலயத்தில் ஸ்ரீ ராமானுஜர் உள்ளிட்ட பனிரெண்டு ஆழ்வார்களுக்கு தனி சன்னதியும் ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ விஸ்வக்சேனர், ஸ்ரீ மாதவன் ஆகியோருக்கு தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள் என்ற பெயர் பெற்று விளங்குகின்ற பல முக்கியமான தலங்களில் ஒன்றான இத்தலத்தில் மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றார். இங்குள்ள பெருமாள் மாதவ பிராமணர் என்ற அந்தணருக்கு பிரம்மஹத்தி தோஷத்தையும் பிரதாப வீரன் என்ற மகாராஜாவிற்கு பஞ்சபாதக தோஷத்தையும் நீக்கி நற்கதியளித்த பெருமாள் என்பதால் ஸ்ரீ பாப விமோசன பெருமாள் என்ற திருநாமம் பெற்றுள்ளார். இதனாலேயே இவ்வூர் பாபநாசம் என்றும் இவ்வாலயத்தின் தீர்த்தம் பாப விநாசினி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இக்கோவிலின் மூலவர் விமானம் பாப விமோசன விமானம் என்றும் அழைக்கப்படுகின்றது. நான்கு புறமும் திருக்கண்ணபுரம் போல் மதில்களால் சூழப்பட்ட விமானம் என்பதால் பார்த்தாலே பாவங்கள் நீக்கிவிடும் என்பது ஐதீகம். கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவஹிந்தபுரம் ஸ்ரீ தேவநாத பெருமாள் ஆலயத்திற்கு அடுத்தபடியாக இங்கு ஸ்ரீ ஹயக்ரீவர் உற்சவமூர்த்தி ஸ்ரீ லக்ஷ்மி தேவியுடன் எழுந்தருளி காட்சியளிக்கிறார். இவ்வாலயத்தின் முக்கிய பிரார்த்தனையாக ஏழு வியாழக்கிழமைகள் ஸ்ரீ ஹயக்ரீவருக்கு துளசி, மஞ்சள், குங்குமம் அர்ச்சனை செய்தால் கல்வி, ஞானம், சக்தி பலம், ஐஸ்வர்யம், புத்திரபாக்கியம் தந்து திருமண தடை நீக்கி அருள் புரிகிறார் என்பது நம்பிக்கை.
இவ்வாலயத்தின் மூலவர் கையில் தாமரை மலருடன் குபேரனுக்கு அதிபதியாகி மக்களுக்கு உதவ வேண்டி குபேரனுக்கு இந்த தலத்தில் தனம் தந்து அருளுகிறார். மேலும் தொடர்ந்து பதினாறு நாட்கள் இவ்வாலயத்தின் ஐந்தாம் பிரகாரத்தை வலம் வந்து இறைவனை வழிபட வியாபார அபிவிருத்தி, நிலம், வீடு திரும்ப வராத பணம் மற்றும் இதயம், நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. மேலும் ஸ்ரீ பங்கஜவல்லி தாயாருக்கு அரிசி மாவில் செய்த புட்டு கோவிலில் செய்து நெய்வேத்தியம் செய்தால் திருமண தடை நீங்கி புத்திரவாக்கியம் மங்களம் உண்டாகும்.
கல்யாணம் ஆகும். வேலை கிடைக்காது, வேலை கிடைக்கும். கம்பெனி போயிட்டு போனால் அந்த கம்பெனி முன்னுக்கு வந்துடும். தாயார் இல்லத்தில் விசேஷம். எல்லா திருமூர் தான் வில்வம். ஆனால் இந்த ஊர் தான் திருவாரூரில் வில்வம். ஆனால் வில்வம் விசேஷம். வில்வம் ரொம்ப விசேஷம். குழந்தை இல்லாத குழந்தை பிறக்கும்.
இவ்வாலயத்தின் ஆண்டுதோறும் ஆடி மாதம் பௌர்ணமி மற்றும் தை மாத பௌர்ணமி, திருவோண நட்சத்திரம், அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி விழா, விநாயகர் சதுர்த்தி மற்றும் நவராத்திரி விழா ஆகிய விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இக்கோவில் காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை நடை திறந்திருக்கும். இவ்வாலயத்திற்கு வந்து வழிபட்டு பெருமாளின் அருளை பெறும்படி வேண்டிக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு ஆலய வழிபாட்டில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.